கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் நேற்று இந்த விஷச்சாராயம் குடித்த இறந்தவர்கள் சம்பவம் என்பது தமிழகம் முழுவதுமே பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில்தான் இன்று சட்டமன்றம் கூட இருந்த நிலையிலும் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தற்போது சம்பவம் நடந்துள்ள கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அனு அந்த தலைமை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பவர்களையும் அதே போல இறந்தவர்களின் குடும்பங்களையும் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறுவதற்காக தற்போது சென்று கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் இங்கு சட்டமன்றத்தில் நாளை வந்து ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம், இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் என்பதும் ஒன்று கொண்டு வரப்பட்டு கொண்டு வர வேண்டும் என அதிமுக சார்பாக சபாநாயகரிடம் மனு அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தான் நாம் ஏற்கனவே ஒரு தகவல் நாம் குறிப்பிட்டிருந்தோம். அந்த தகவல் தற்போது உறுதியாகி இருக்கிறது. அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தை தற்போது காவல்துறையிடமிருந்து சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றி தமிழக அரசு உத்தரவிட்டு தற்போது அந்த சிபிசிஐடியின் விசாரணை என்பது துவங்கி இருக்கிறது. இந்த சிபிசிஐடி விசாரணைக்கு விசாரணை வந்து சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட வேண்டும் என உயர்நீதிமன்றத்தில் அதிமுக சார்பாக ஒரு மனு என்பது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மனுவை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் எனவும் ஒரு முறையீடு வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே தற்போது ஏற்கனவே பட்டியலிடப்பட்டிருக்கின்ற பட்டியலிடப்பட்டுக் கொண்டிருக்கின்ற அந்த வழக்குகள் தற்போது விசாரணை நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என இந்த முறையீடு பரிசீலனிக்கப்பட்டு ஒருவேளை இன்றோ நாளையோ வந்து விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.